நீ எப்படி நடிப்பியோ ஏதா நடிப்பியோ எனக்கு தெரியாது. அவன் மனசுல இருக்கிற அந்தரங்கமான விஷயத்தை அலக்கா எடுத்து எனக்கு சப்ளை பண்ணணும். ஓகே?
ஷூர்.
எப்பயா வந்த?
இப்ப வந்து
உனக்கு ஒரு விவஸ்தையே கிடையாது.
ஆறுமுகம் வந்துட்டாங்க.
ஆரம்பம் வந்துட்டானா? பாப்பா, நான் சொன்னதெல்லாம் கவனம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு.
Be careful.
இந்த வீட்டுல எல்லாமே ஆடுது. மாமா மாமா, இதுக்குதான் இவ்வளவு நேரத்துல எல்லாம் இவ்வளவு பெரிய வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டானுங்களா? மாமா மாமா, என்ன கையை மோகினி பிசாசு? ஐயோ, என்ன விட்டு, என்ன ஒண்ணு செஞ்சிடாத மோகினி. நீயா? வாண்டாமா வாண்டா, நான் இந்த மாதிரி எல்லாம் பார்த்தா ஐயோ வாண்டா. இந்த முடிஞ்ச வரைக்கும் முடிக்க. இதை விட சின்ன துண்டு என்கிட்ட இல்லையே. ஐயோ, இது அவுத்துட்டியா? மகமாயி, இது என்ன கோலம்?
உன்னை யார் தெரியுமா கூப்பிட்டது?
மைனர் கூப்பிட்டதாக இந்த மாமா மடையன்னு சொன்னான்.
இல்ல, நான் தான் அப்படி சொல்லி கூப்பிட சொன்னேன்.
எதுக்கு?
இதுக்குத்தான்.
எதுக்கு தானா?
இன்னுமா புரியல? இதுக்குத்தான். இப்ப எப்படி இருக்கு?
துவைச்ச துணியை இஸ்திரி போடுற மாதிரியே இருக்குது. நீ தலைய ரொம்ப தடவாத, என்னை யாரோ சொர்க்கலோகத்துக்கு கூப்பிட்டு போற மாதிரி தெரியுதே.
நீ இன்னும் சொர்க்கத்தோட வாசப்படி கூட வரல, கேட்ல தான் நிக்கிற.
இருக்கட்டும். ஆமா, நீ என்னை எதுக்காக கூப்பிட்டு வர சொன்ன?
எழுந்துரு சொல்ற.
நான் மாட்டேன். இதுவே நல்லா சுகமா இருக்குது. கேட்ல நின்னுகிட்டே நீ சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். நீ சொல்லு.
ஆறுமுகம், சுந்தரம் உன் சொத்தெல்லாம் மோசம் பண்ணிட்டார் இல்ல?
ஆமா, சொர்க்கத்துல இருக்கும்போது நரகத்தோட வேதனை எல்லாம் ஏன் கிளற?
எனக்கு வர வர அந்த மைன சுந்தரத்தை கொஞ்சம் கூட பிடிக்கல.
உனக்கே பிடிக்கலையா? ஏன்?
பாவம், ஆதரவே இல்லாத அன்னத்துக்கிட்ட கடனை வசூல் பண்ண பாக்குறாரு. அந்த ஆள் ஒரு மனுஷனா?
எனக்கு என்ன பைத்தியமா? கனவுல கூட நான் அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன்.
ஆறுமுகம், அன்னத்தோட புருஷன் எப்படி செத்தாரு?
அவன் எப்படி போனானோ யாரு கண்டா? ஆக எவன் பின்னாடியே மறைஞ்சிருந்திருக்கிறான்.
ஆறுமுகம், சுந்தரத்தை பத்தி உனக்கு ஏதாவது ரகசியம் தெரிஞ்சா சொல்லு. நீ நானும் சரியான பாடம் கத்து கொடுக்கலாம்.
எத்தனையோ இருக்குது, எதுக்கும் புடி கிடைக்கலையே. என்ன பாப்பா தலையில தட்டுற?
விளையாட்டுக்கு. ஆறுமுகம், உனக்கு தெரிஞ்சதை சொல்லு. உதவிக்கு கை கொடுக்க நான் இருக்கேன்.
உனக்கு தெரிஞ்ச ரகசியத்தை நீ முதல்ல சொல்லு, நான் உனக்கு கை கொடுக்கிறேன். என்ன பாப்பா முதல்ல தலைய தடவுனா இப்ப சும்மா சும்மா தட்டுற?
விளையாட்டுக்கெல்லாம் கோச்சுக்கிறிய. இந்த பாரு, சொல்றியா இல்லையா? இன்னும் சொர்க்கம் எல்லாம் இருக்கு.
அதான நீ சொல்றிய. சரி, நான் உனக்கு மட்டும் சொல்றேன், இது ரொம்ப ரகசியமா இருக்கணும். நீ சத்தியம் பண்ணு.
அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா, பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
ராக்கம்மா,
வையா ஆறுமுகம், ஏயா லாட்டரி சீட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லி காசு கொடுத்து ஒரு வாரம் ஆகுதுல்ல, எப்பதான் வாங்கிட்டு வர போற?
நேத்து தான் டவுனுக்கு போய் கீழே நின்னு வரிசையில் நின்னு
ஐயோ, அது கீ இல்லையா?
பூவா அதுல நின்று நான் 2 டிக்கெட் வாங்கிட்டு வந்தேன்.
வேண்டாம், உனக்கு வா.
எனக்கான்னு உனக்கான்னு. தீபாவளி பரிசு 10 லட்சம் இல்ல,
இங்க கட கட. ஏயா இப்ப இதுல நான் எதையா எடுத்துக்கிறது?
எதையாவது ஒன்னு எடுத்துட்டு ஒன்ன கொடுத்துரு.
இது வேண்டாப்பா.
ஏதாவது கொடு. அதானே. ஐயோ நாட்டு இல்ல.
அந்த டிக்கெட்டை கொடுத்துரு. ஆறுமுகம், உன் நம்பர் சொல்லு.
J K 3 1 4 2 4.
J K ம் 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 ஆ ஆ.
உங்க அப்பா தலை சைபர். ராக்கம்மா, உன் பேச்ச கேட்டு நானும் டிக்கெட் வாங்கியிருக்கிறேன்.
ஓ, ஆ,
நீயும் தான் மாசம் மாசம் டிக்கெட் வாங்கி நம்பர் எழுதுற. ஒரு ஆறுதல் பரிசு கூட விழுகல.
இந்த தடவை உனக்கும் பாரு.
ராக்கம்மா விழுந்துருச்சு.
என்னையா
சோறு சாப்பிடுற தட்டு.
கொடுத்துட்டு போய் சார். போயா
காலங்காத்தால ஒரு கனவு கண்டேன்.
கனவா?
ஆமா, அத உன்கிட்ட சொன்னாதான் எனக்கு தூக்கம் வரும்.
சரி, சொல்லிட்டு போய் படுத்து தூங்கு.
நடு ராத்திரி குளத்துல நீ குளிச்சுட்டு ஓடியார.
ஏய்யா, நடுராத்திரியில குளத்துல குளிச்சுட்டு வந்தேன், குளிராது?
கனவு தானே.
ஓஹோ,
நீ ஈர துணியோட ஓடியாந்து என்ன கட்டி புடிச்சுக்கிட்டு ஆறுமுகம் என்ன காப்பாத்து என்ன காப்பாத்துன்னு கத்துன.
ஏன்?
உன்ன ஒரு புலி துரத்திட்டு வந்தது.
கனவுல தானே. உடனே நான் விடுவனா? அலாக்கா தூக்கிக்கிட்டு அம்மன் கோயிலுக்குள்ள போயிட்டேன்.
புளியவா?
இல்ல ஒண்ணு, நீ மடி மேல இருக்கிற மாரியாத்தா எதிர்த்தாப்புல வருது.
என்னையா?
வந்து மகனை ஆறுமுகம் ஆறுமுகம் காப்பாத்தின பொண்ண கை விட்டுறாரா, சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணிட்டு வசதியை போல ரெண்டோ மூணோ பெத்துக்கடான்னு சொல்லுச்சு. நான் உடனே தாலியை கட்டிட்டேன்.
அந்த இடத்துல ஏது உனக்கு தாலி?
அம்மன் தாலியை இரவல் கொடுத்தது.
ஆறுமுகம் ஆறுமுகம், நான் கூட ஒரு கனவு கண்டுட்டேங்க.
என்ன கனவு?
நீ மாரியாத்தா கோயிலுக்குள்ள போனியா, என் கழுத்துல தாலிய கட்டுறதுக்காக மாரியாத்தா கழுத்துல இருக்கிற தாலியவே திருடிட்டேன்.
ஐயா, நான் திருடலையே.
கனவுல தானே. உடனே போலீஸ்காரவங்க அங்கேருந்து வந்து தபால்னு ஒன்ன புடிச்சு கொண்டு போய் போதேன்னு ஜெயில தள்ளிட்டாங்க.
போலீஸா? ராக்கம்மா, அவங்க என்ன அடிச்சாங்களா?
அடிச்சாங்களா? முட்டிக்கு முட்டி கழட்டி எடுத்துட்டாங்க.
அதான் ராக்கம்மா இங்க வலிக்குது.
மருந்து போட்டுக்க சரியா போகும்.
சரி, நான் போனதுக்கு பிறகு நீ என்ன?
நான் என்ன ஆனேன் தெரியுமா? என் மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா, பெரிய சினிமாக்கார மாப்பிள்ளையா பார்த்து, ஆமா, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஜின்னாக்காரனா?
அப்புறம் அப்படியே கார்ல ஏறி ஜாம் ஜாம்னு ஜாலியா ஊர்வலம் வந்துகிட்டு இருக்கோம்.
அப்ப நான் எங்க இருக்கிறேன்?
நீ கம்பி எண்ணிக்கிட்ட என்னை பார்த்து அழுவோ அழுவுன்னு அழுவுற. நான் உன்னை பார்த்து சிரியோ சிரின்னு சிரிக்கிறேன். அப்புறம் எங்க அத்தான் தோள் மேல கையை போட்டுக்கிட்டு நான் என்ன பாட்டு பாடினேன் தெரியுமா?
அதையும் சொல்லிடுறேன்.
நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்னாகுமோ. 1 10 100 100 200 200.
இருக்கக்கூடாது. என்னை எதிர்த்து பேசுறவன நான் இருக்க விட மாட்டேன்.
யாருங்க எதிர்த்து பேசுனா?
சொல்றேன் கணக்கு.
என்னங்க
இந்த ஊர்ல எனக்கு என்னையா அந்தஸ்து?
லட்சாதிபதிங்க, செல்வாக்கு பஞ்சாயத்து போர்டு தலைவர்.
செல்வாக்கு, என் வயசு
ஊட்டத்துல ஒண்ணும் தெரியல, 40 இருக்கும்.
அந்த வாத்தியார் மகன் அண்ணன் இருக்கிறானே, அவனுக்கு என்ன வயசு இருக்கும்?
என்னங்க முன்ன வயசே கவனிக்க மாட்டீங்க, இப்படி திடீர்னு எது குடிசையாக்குன்னு பார்த்தேன்.
எரியுதையா பயிறு? சொல்றத கேளியா. என் பணத்துல படிச்சவளாச்சேன்னு சொல்லி எப்படிமா சௌக்கியமான்னு கேட்டேன். ஆனா பரீட்செல்லாம் நல்லபடியா எழுதிட்டியான்னு எழுதிட்டேன்னு சொன்னான். சந்தோஷம் தாழ முடியல, உடனே கை கொடுத்தேன். பதிலுக்கு அவன் என்ன செய்யணும்?
கைய கொடுக்கணும். கடவுள் அதுக்கு தானே கையா கொடுத்திருக்காரு.
நன்றி கெட்டவன் கொடுக்கலையே, நீ எல்லாருக்கும் கை கொடுக்குறவேன்னு எனக்கு நல்லா தெரியும்யா, உன் ஜம்பம் எங்கிட்ட சாயாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சரமாரியா திட்டாயா.
ஐயோ, திடீர்னு வரதா லெட்டர் போட்டிருக்காரு, என்ன செய்யறது?
என்னம்மா தங்கச்சி, என்ன தனியா பேசிட்டு இருக்கிற? என்ன கேட்ட தப்பா?
ஒண்ணு இல்ல,
என்ன ஒண்ணு இல்லைங்கிற கையில நோட்டீஸ் வச்சிருக்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஆறுமுகம் ஆறுமுகம், நாளைக்கு உனக்கு ஏதாவது வேலை இருக்கா?
ஏமா, எனக்குன்னு என்ன வேலைமா இருக்குது? இந்த ஊர்ல யார் யாருக்கு என்னென்ன வேலையோ அந்த வேலையை பாக்குறதா எனக்கு வேலை. உனக்கு வேலை என்ன?
இது ஒரு முக்கியமான விஷயம், உன்னை நம்பிதான் சொல்றேன், யார்கிட்டயும் சொல்ல மாட்டியே.
யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், அம்மாவை தவிர.
ஐயோ, இந்த விஷயம் முக்கியமா அம்மாவுக்கு தான் தெரியக்கூடாது.
அம்மாவுக்கே தெரியக்கூடாதா?
ஆமா, யார்ட்டையாவது கடன் வாங்கிட்டியா?
இல்ல.
எதையா தொலைச்சிட்டியா?
இல்ல.
எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னது?
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன் ஒழுங்கா படி படின்னு. படிப்புல கவனத்தை செலுத்தி இருந்தேன்னா இப்ப துடிக்கிற நிலைமை வந்திருக்குமா?
ஆறுமுகம், நீ என்ன சொல்ற?
பரீட்சையில பெயில் ஆயிட்ட, அவ்வளவுதானே?
ஐயோ ஐயோ, அது இல்ல.
பரீட்சையே வைக்கலையா?
ஐயோ, இங்க வா சொல்றேன்.
நான் நினைச்சேன், என்னடா காலேஜ்ல படிக்கிற பொண்ணு நீ படிப்பினுடைய பெருமையை காப்பாத்துவியோ தவறிடுவியோ நினைச்சேன். நீ காப்பாத்திட்ட. ஏமா, எனக்கு ஒரு சந்தேகம் இல்ல.
என்னது?
காலேஜ்ல படிச்சா கண்டிப்பா காதல் பண்ணி ஆகணும்னு சட்டம் ஏதாவது இருக்குதா?
பாத்தியா பாத்தியா, இதுக்கு தான் உங்ககிட்ட நான் எதையுமே சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
சரி சரி, கோவிச்சுக்காத. ஏமா, இந்த விஷயம் அவரோட அப்பா அம்மாவுக்கு தெரியுமா?
அவருக்கு அப்பா அம்மா இருக்க விஷயமோ அவருடைய வீடு எங்க இருக்குங்கிற விஷயமோ எதுவுமே எனக்கு தெரியாது.
நல்ல பொண்ணுமா நீ. குதிரை பந்தயத்துல பணம் கட்டி விளையாடுறவன் கூட குதிரைக்கு அப்பா அம்மா யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தைரியமா விளையாடுறான். வாழ்க்கை பந்தயத்துல விளையாடுற நீ இந்த விவரம் கூட தெரியலன்னு சொல்றியே, இது உனக்கே நல்லா இருக்காமா?
சரி சரி, அம்மா வர நேரமாச்சு. உனக்கு இஷ்டம் இருந்தா அவரை கூட்டிட்டு வந்து உன் வீட்டுல தங்க வச்சுட்டு எனக்கு வந்து தகவல் கொடு. இல்ல
நீ விரலமா இருக்கு நீ. அண்ணா, ஆசைப்பட்ட பொருளை தேடி வச்சு மனம் போல வாழ வைக்க எனக்கு ஒரு தங்கச்சி இல்ல, உனக்கும் ஒரு அண்ணன் இல்ல. அந்த குறைய நான் பூர்த்தி பண்றேம்மா. நாளைக்கு தானே வராரு?
ஆமா.
மோட்டார் கார் சைக்கிள்ல தானே வராரு?
ஆமா.
பேர் என்ன சொன்ன?
ராமு. என்ன யோசிக்கிற?
ஒண்ணும் இல்ல தங்கச்சி, இது நாள் வரைக்கும் அந்த கணக்கனை நான் தான் மாமா மாமான்னு கூப்பிட்டேன். இந்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சா அவன் என்ன மாமா மாமான்னு கூப்பிடுவானே.
நீங்களா? நான் யாரும் நினைச்சு பயந்தே போயிட்டேன்.
இந்த அருண்குமாரோட மனைவியை தொட்டு தூக்குற துணிச்சல் எந்த பயலுக்கு வரும்?
அந்த துணிச்சல் யாருக்கு வருதோ இல்லையோ, உங்க முரட்டு அடியும் பிடியும் சகிச்சுக்கிற பொறுமை என்ன தவிர எவளுக்கும் வராது.
நான் என்ன அப்படி முரட்டுத்தனம் பண்ணிட்டேன்?
அம்மா, இது முரட்டுத்தனமா இல்லையா? 3 1 4 2 4.
நேற்று வரைக்கும் நல்லா இருந்தானே, அவனுக்கு என்னமா ஆச்சு?
லட்சாதிபதி ஆயிட்டாருப்பா.
லாட்டி அடிச்சிருந்தானே,
அவர்தான்ப்பா லாட்டரியில அடிச்சுட்டாரு 10 லட்சம்ப்பா.
ஆறுமுகம் வந்துட்டான். வாங்க ஆறுமுகம், வாங்க ஆறுமுகம். திடீர்னு அடிச்சது அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டார் போல் இருக்கு. ஏம்மா என்னது, அவன் தான் ஐஸ்ல வச்ச மீன் மாதிரி இருக்கானா, இதுவும் அப்படி இருக்க. ஏம்மா ஆறுமுகம் வசதி ஆயிட்டாமா, அவனை வளைச்சு போடுமா.
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் தன்னில் தேனாக.
பய விழுந்துட்டான், இன்னும் கொஞ்சம் தம் பிடிச்சு பாடுமா.
தம் மாருதம்.
मिट जाए हम बोलो सुबह शाम, हरे कृष्ण हरे राम, ஹரே கிருஷ்ண ஹரே ராம், ஹரே கிருஷ்ண ஹரே ராம்.
மாப்பிள்ள ஆறுமுகரே, நீங்க லட்சாதிபதி ஆனதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். ஏன் இப்படி பிரம்ம பிடிச்ச மாதிரி கவலையோட இருக்கீங்க? மனசை தேத்திக்கங்க மாப்பிள.
அப்பா, நான் அவரை பாத்துக்கிறேன்ப்பா. நீங்க போய் அவருக்கு சூடா காப்பி வாங்கிட்டு வாங்கப்பா.
பீடி காத்து வாங்கிட்டு வரமா?
போங்கப்பா. என்னங்க ஆறுமுகங்க, என் முகத்தை பாருங்கங்க. நீங்க கண்ட கனவு பளிச்சிடுச்சுங்க.
ராக்கம்மா, என் கனவு இருக்கட்டும், நீ ரெண்டாவதா ஒரு கனவு கண்டேன்னு சொன்னியே, ஜினிமாக்காரனோட கார்ல போறதா, அது எங்க பளிச்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்குது.
ஏங்க அப்படி எல்லாம் சொல்றீங்க? நாம தான் இப்ப பணக்காரர் ஆயிட்டோமே, நாமளே 10 படம் எடுக்கலாம். அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம்.
எனக்கு அந்த பயம் இல்ல, நான் வந்த பயமே வேற.
வேற என்ன? சொந்தக்காரங்க யாராவது வந்துட்டாங்களா? வந்துடுவாங்களே. 4 காசு வந்துட்டா போதும். நான் தாண்டா உங்க அப்பன், நான் தாண்டா உங்க சித்தப்பன், நான் தாண்டா உங்க அக்கா, நான் தாண்டா கொத்தேன்னு ஒருத்தர கூட உள்ள சேர்க்க கூடாது. முதல்ல நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ராக்கம்மா, இத கேட்க எனக்கு என்னமோ போல இருக்குது.
அப்புறம் பணம் வந்த உடனே பொட்டி சாவியை நான் தான் இடுப்புல வச்சுக்குவேன்.
இது அதை விட என்னமோ போல இருக்குது.
ஐயோ, இந்த காப்பிக்காக காத்துக்கிட்டோம்னா நேரம் ஆயிடும். என்னங்க, வாங்க முதல்ல போய் ஏஜென்ட் பார்த்து டிக்கெட்டை கொடுத்து பணம் வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்.
ராக்கம்மா, டிக்கெட் தானே?
ஏங்க ஏங்க அழுவுறீங்க?
டிக்கெட்டு பாரு, அவள் கடலை மாதிரி.
ஐயோ, என்னங்க இது தூள் தூளா கிழிச்சு வச்சிருக்கீங்க?
அன்னத்தோட தங்கச்சி கிழிச்சிருச்சு.
ஐயோ, கை கட்டினது வாய் கட்டலையே, ஒட்டிடலாமா?
ஒட்டுவோம்.
என்னடா ஒட்டுற
மாமா, டிகிரி காப்பி வாங்கிட்டு வந்திய?
டிகிரி காப்பி?
அப்பா, 10 லட்சம் ரூபாய் டிக்கெட்டை பாருப்பா, கிழிச்சிட்டாங்கப்பா.
அம்மா, நீ நம்பரை தான் பாத்தியே தவிர வரிசை எதுன்னு பாத்தியாமா? நீ
நம்பரை தான் பார்த்தேன், பரிசைய பாக்கலையே. நீங்க பாத்தீங்களா?
கொஞ்சம் தள்ளுங்க.
என்னடா கேக்க? இங்க வேண்டாம் கேக்க. இதுல ஜேஎல் வரிசைக்கு விழுந்திருக்கடா நம்ம டீ கடைக்காரனுக்கு. அவன் சந்தோஷத்தை ரெக்கார்டு வச்சுட்டு கொடுத்துறான்டா. ஓ மூஞ்சிக்கு எங்கடா 10 லட்சம் விழுக போகுது? அந்த டிக்கெட் எடுத்துட்டு போய் பணம் போய் கேட்ட உன்னை தள்ளிடுவான் ஜெயில, ஞாபகம் இருக்கட்டும்.
ஜே எள்ளா? அப்ப 10 லட்சமும் எள்ளுதானா?
சிச்சை, எந்த
என்னமா மரியாதை தேயுது?
என்னடா மரியாதை வேண்டியது இருக்கு, மரியாதை.
கண்ணாடி உடைச்சுங்க.